நெரிசலை குறைக்கும் முயற்சி. KLIA 1 மற்றும் 2 முனைகளில் 40 புதிய ஆட்டோ கேட்டுகள் அமைக்கப்படும், கூறுகிறார் Saifuddin. உரிமை கட்சியின் பதிவு நிராகரிப்பு உள்துறை அமைச்சரிடம் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது, கூறுகிறார் சதீஷ். பாசேர் பூத்தேவில் இரு கார்கள் சம்பந்தப்பட்ட சாலை விபத்தில் பெண் மரணம், இருவர் காயம். தாய்லாந்து வாகனங்களுக்கு ரோன் 95 பெட்ரோலை விற்கும் எண்ணெய் நிலையங்கள் மீது நடவடிக்கை. 40,000 ரிங்கெட் லஞ்சம் கேட்டதாக கூறப்பட்ட 3 குற்றச்சாட்டை மறுத்துள்ளார் போலீஸ் கோப்ரல். கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்தின் 1வது மற்றும் 2வது முனையங்களில் புதிதாக 40 ஆட்டோ கேட்களை அமைக்கும் இறுதிக்கட்ட பணிகளில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. அடுத்த ஆண்டு ஆசியன் உச்சநிலை மாநாட்டை மலேசியா ஏற்று நடத்துவதை முன்னிட்டு அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ Saifuddin நசுத்தியான் தெரிவித்தார். பினாங்கு அனைத்துலக விமான நிலையத்திலும் ஆட்டோ கேட்களை மேம்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். நாட்டிலுள்ள விமான நிலையங்களின் நெரிசலை குறைக்கவும் சேவை நேரத்தை துரிதப்படுத்தவும் ஆட்டோ கேட்டின் சேவைகள் மேம்படுத்துவது அவசியம் என்பதையும் Saifuddin சுட்டிக்காட்டினார். தற்சமயம் கோலாலம்பூர் 1 மற்றும் 2வது முனைகளின் பயணிகள் வந்திறங்கும் மற்றும் புறப்படும் பகுதிகளில் தலா 10 ஆட்டோ கேட்களின் சேவைகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இம்மாதம் தொடக்கத்தில் உரிமை கட்சியின் பதிவு விண்ணப்பத்தை நிராகரித்த சங்கங்களின் பதிவுத்துறையின் முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என கோரி உள்துறை அமைச்சரிடம் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை அந்த மேல்முறையீடு ஒப்படைக்கப்பட்டதை உரிமை கட்சியின் அமைப்பு செயலாளர் சதீஷ் முனியாண்டி தெரிவித்தார். பதிவு நிராகரிக்கப்பட்ட எந்த ஒரு அமைப்பும் 30 நாட்களுக்குள் உள்துறை அமைச்சிடம் மேல்முறையீடு செய்யலாம். அதன் அடிப்படையிலேயே அவ்விவகாரத்தை நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்கு முன் உள்துறை அமைச்சரிடம் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளதாக சதீஷ் தெளிவுபடுத்தினார். கட்சிகளின் பதிவை மறுப்பது மக்களாட்சி உரிமை மீதான தாக்குதல் என எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அன்வார் கூறியுள்ளார். அதனால் கடந்த காலத்தில் நாட்டின் எதிர்க்கட்சியாக இருந்த சமயத்தில் தாங்கள் எதிர்த்து போராடிய அல்லது விமர்சித்த முறைகளை கொண்டு உரிமை கட்சியின் பதிவை டத்தோஸ்ரீ அன்வார் தலைமையிலான இன்றைய மடானி அரசாங்கம் நிராகரிக்க கூடாது என சதீஷ் வலியுறுத்தியுள்ளார். கட்சிகளின் பதிவு என்பது நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தின் 10வது பிரிவு உட்பிரிவு 1C கீழ் மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள உரிமையாகும். எனவே மடானி அரசாங்கம், குறிப்பாக உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ Saifuddin நசுத்தியான் நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து உரிமை கட்சியின் பதிவை அங்கீகரிக்க வேண்டும் என தமது தரப்பு கேட்டுக்கொள்வதாக சதீஷ் கூறியுள்ளார்.
உதவித்தொகை பெற்ற ரோன் 95 பெட்ரோலை தாய்லாந்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்களுக்கு விற்பனை செய்த சந்தேகத்திற்குரிய எண்ணெய் நிலையங்களுக்கு எதிராக உள்நாட்டு வணிக மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சு கடந்த சனிக்கிழமையன்று நடவடிக்கை எடுத்தது. எல்லை பகுதியிலுள்ள நாட்டை சேர்ந்த வாகனம் சம்பந்தப்பட்ட புகைப்படம் கசிந்த தகவலை தங்களது தரப்பு பெற்றுள்ளதாக உள்நாட்டு வணிக மற்றும் வாழ்க்கை செலவினத்துறையின் பினாங்கு மாநில இயக்குநர் ஜெகன் சுப்பிரமணியம் தெரிவித்தார். சுங்காய் பாக்காப் RR ஓய்வு இடத்திற்கு அருகே உள்ள எண்ணெய் நிலையம் ஒன்று தாய்லாந்து எண் பட்டையை கொண்ட வாகனத்திற்கு ரோன் 95 பெட்ரோலை நிரப்பியதாக சந்தேகிக்கப்படுகிறது. அந்த எண்ணெய் நிலையத்தின் CCTV கேமராவின் காணொலி மூலம் வெளிநாட்டு வாகனம் ஒன்றுக்கு நண்பகல் மணி 2:24 அளவில் எண்ணெய் நிரப்பியுள்ளதாக தெரியவந்துள்ளது. விசாரணைக்கான மேல் நடவடிக்கைக்காக ஆவணங்களை பறிமுதல் செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஜெகன் சுப்பிரமணியம் தெரிவித்தார். இந்த விவகாரத்தை உள்நாட்டு வணிக மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சு கடுமையாக கருதுவதோடு உடனடி விசாரணை தொடங்கப்படும் என அவர் கூறினார். மேலும் அனைத்து எண்ணெய் நிலையங்களும் தீவிரமாக கண்காணிக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். 2 ஆண்டுகளுக்கு முன் 40,000 ரிங்கிட் லஞ்சம் கேட்ட 3 குற்றச்சாட்டை போலீஸ் கோப்ரல் ஒருவர் மறுத்தார். நீதிபதி என் பிரிஷிலா ஏமமாலினி முன்னிலையில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது 32 வயதுடைய சசாலி ரொக்மான் மறுத்தார். 1952ஆம் ஆண்டின் அபாயகரமான போதைப் பொருள் சட்டத்தின் 39B விதியின் கீழ் கைது செய்யப்பட்ட 29 வயது நபருக்கு எதிரான குற்றச்சாட்டை குறைப்பதற்கு லஞ்சம் பெற்றதாக சசாலி மீது குற்றஞ்சாட்டப்பட்டது. கடந்த 2022ஆம் ஆண்டு நவம்பர் 29ஆம் தேதி குபாங் பாசு பண்டார் டாருல் அமான் ஜாலான் இண்டஸ்ட்ரி என்ற முகவரியில் ஆடவர் ஒருவரிடம் 40,000 ரிங்கெட் லஞ்சம் கேட்டதாக சசாலி மீது முதல் குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. அன்றைய தினத்தில் அதே இடத்தில் தனிப்பட்ட நபரிடம் ஒரு காருக்குள் இருந்து 10,000 ரிங்கெட் லஞ்சம் வாங்கியதாக இரண்டாவது குற்றச்சாட்டும், 2022ஆம் ஆண்டு நவம்பர் 30ஆம் தேதி மேலும் 9,000 ரிங்கெட்டை லஞ்சமாக பெற்றதாகவும் சசாலி மீது மூன்றாவது குற்றச்சாட்டும் கொண்டு வரப்பட்டது. அந்த நபருக்கு 20,000 ரிங்கெட் ஜாமீன் தொகையை நீதிமன்றம் அனுமதித்தது. அவர் மீதான குற்றச்சாட்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி மீண்டும் மறுவாசிப்புக்கு செவிமடுக்கப்படும். இன்று காலையில் கம்போங் கண்டிஸ் ஜாலான் மாச்சாங்கில் இரு கார்கள் சம்பந்தப்பட்ட சாலை விபத்தில் பெண் ஒருவர் மரணமடைந்த வேளையில் மேலும் இருவர் காயமடைந்தனர். SUV வாகனத்தில் கார் மோதியதைத் தொடர்ந்து அக்காரில் சிக்கிக்கொண்ட 30 வயது மதிக்கத்தக்க பெண் மீட்கப்பட்ட போதிலும் அவர் இறந்துவிட்டதை மருத்துவ அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். அக்காரில் இருந்த மற்றொரு 30 வயது மதிக்கத்தக்க பெண்ணுடன் ஒரு சிறுமியும் காயமடைந்ததாக பசிர் பூத்தே தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தின் நடவடிக்கை அதிகாரி முகமது டெரி வஹாப் தெரிவித்தார்.